நண்டு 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 பாத்தியலா?
என்னடா
நண்டு நண்டு.
நிச்சயத்தட்டு மாதிரி நண்டு தட்டோட வர்றீ என்னடா?
அதுக்கு போனால் நண்டு தான் வரும், நண்டு தான் வரும்.
ஆற்றுக்கு போன சரி, இப்படி நண்டோட தாம்பழத்தட்டோட வர்றீ என்ன?
ம், பழ விட்டே நண்டு வந்துச்சு. இப்போ வந்து
பழ விட்டா நண்டு தான் வரும், வேறு சுண்டா வரும்.
ஆ, சுண்டு வரல, சுண்டு வண்டு இந்த இருக்கு.
இல்லை வண்டு வருமா? இது மரிதாசு, இதை நம்ம வந்து சைனா ஸ்டைலில் சமைப்போமா?
சைனா ஸ்டைலில்?
இந்த சைனா ஸ்டைல் இல்லை, சைனாக்கார ஸ்டைலில்.
சைனா என்ன பண்ண போறியா?
அது பாரு, நான் எப்படி சமைக்கன்னு பாரு. ஒரு வித்தியாசமான சமையலுடன் சந்திப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மரிதாஸ் நம்ம விஞ்ஞான அடுப்பை வந்துக்கிட்டு பற்ற வைக்க போறாரு.
பத்தியெல்லாம்
இதுக்கு பேர் தான் விஞ்ஞான அடுப்பு. ஏன்டா பண்ற?
தீயெல்லாம் போட்டுக்குருவோம், அங்கே அனுப்புவோம்.
கொட்டை போடு, கொட்டை போடுவேம்மா.
இந்தா போட்டுருவோம்.
போடு கொட்டை. டவுன் இருக்கு, போடு. இனிமே காற்று போடு.
டவுன் இருக்குப்பா.
ஆன் பண்ணிடுவோம்ல.
தமிழ்
என்ன செய்வோம்?
ஓடுதுடா.
எரிஞ்சிட்டா.
தலைவன் வேற ரகம் பார்த்து ஊசாரு.
எவனா நண்டு மேலே கையை வை.
டவுன் இருக்கு, வெட்டிட்டா வெட்டிட்டா.
பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம அந்த தட்டை வச்சுக்கிறோம் சுடுறது, நண்டு சுடுறதுக்கு. ஸ்லோலைக்கு வா. அந்த நண்டு அடியா தட்டை சுடாடுமா? சுடு மே போ போ போ. செம சுவைச்சு நண்டு. நம்மளும் இப்போ சைனாக்காரங்க சமையல் சாப்பிட போகிறோம்.
முழுசா வைக்க முழுசா வைக்காங்க.
ஏ நான் சுட்டு தர்றேன், சாப்பிட்டு பாரு.
அந்த பெரிய கால்
4 நண்டு 5 நண்டு.
பெரிய கால் வைய, பெரிய கால் வை.
இந்தா.
அது எனக்கு, அது எனக்கு.
செம்ம நண்டு காலு. எனக்கு
தீயா அந்த போன தடவை தின்னா, இந்த தடவை எனக்கு.
இப்போ எப்படி சுவையாகுது மட்டும் பாரு.
இது என்ன மாடல் சமையல்? மரிதாஸ் கடைக்கு போயிருக்கான், நம்மளே பெரட்டிடுவோம். இல்லை கை வச்சா பொத்து போவோம். கம்ம கம்ம நாகுறான். சரியான டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. நீங்கள் இந்த மாதிரி ஒரு நேரம் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு இதெல்லாம் எதுவும் தேவையில்லை, அது தரமாக இருப்பான் சாப்பிட்டோம்னா.
கலர் மாறிட்டான் பாருங்க நண்டு. வெந்து வர்றான், வெந்து வர்றான், கலர் மாறுறான். இப்போ கலர் மாறிட்டாவே மரண டேஸ்ட் தான் ஐயா. இப்போ நண்டு சூப்பராக வெந்துருச்சப்பா, அருமையாக வெந்துருச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியும் நண்டு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. நம்ம நண்டை எடுத்து வச்சுருவோமா? இப்போ நண்டை நம்ம எடுத்துருவோம். பூக்கும் ஓசை அதை விட்றா விட்றா விடுடா வாடா, இல்லை நான் ஒட்டிக்கிட்டு. சுடுதே, பார்க்கவே எச்சி ஊறுதையா. இது பாருங்க, வாடை உங்களுக்கு தெரியுமா தெரியான்னு தெரியல, அந்த மனம் இருக்கு பாருங்க. எப்பா இந்த வாரு அந்த வாருன்னு இருக்கு, கொண்டா கொண்டான்னு இருக்கு மனம். வாடா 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 தங்கமே தமிழச்சி கட்டுப்பாடு, உன் டேஸ்ட்டுக்கு தானா இங்கே கட்டுப்பாடு. ஆத்தா கடைசி காலு, காலு எங்கண்ணே? இந்த இருக்கு, இந்த இருக்கு. இந்த நண்டு வெந்து விட்டது.
இந்த நண்டு வேந்துக்கிட்டு
அடுத்த ரவுண்டு நண்டு வேக வச்சாச்சு. அவ்வளோதான், நண்டு முடிஞ்சிச்சு. நான் இது எப்படி பத்த போகும் தெரியல.
அவ்வளோதான்.
எனக்கு வண்டு மட்டுமே தும்பா சொல்லடி சொல்லடி வேற என்ன செய்ய முடியும்?
இவ்வளோ நண்டு தானா?
ஆ
ஆ, இவ்வளோ நண்டு.
ஆ ஏன் அது 2 மணி சொன்னா? ஓடியா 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 கொண்டா அண்டை கொண்டாடா
சூப்பர்.
இருற தீய முக்காரு. ஓடியா ஓடியா ஓடியா. அப்ப போங்க.
அப்பா காலு
அதாவது நம்ம ரெசிபியின் இதே வந்து வித்தியாசமாக இருக்கும். அவ்வளோ ஒரு வித்தியாசமான ரெசிபி, சைனா ஸ்டைலு.
தொட்டு குட்டி நண்டு எடுக்கிறியே.
குட்டி நண்டை எடுத்து
உடச்சுதான். அப்பா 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 அப்பா, நில்லு நில்லு, நான் உடச்சிக்கிறேன். பின்னாடி உடச்சு. பார். தோடு இருக்கா? தெரிந்தா தோட்டையில் உடைக்கணும்.
ஓட கொண்டா.
ஓட்டையில் உனக்கு கூட உடைக்க தெரியலையா?
அப்படி இதுக்குள்ள உள்ளது
அப்பா யாத்தே, என்னத்தா ஓடெல்லாம் சாப்பிட்ற?
சூப்பராகும்டா.
நல்லா சவுட்டுறாங்க, ஆனா பிள்ளைக்கு மட்டும் எடுத்து கொடுக்க மாட்டேங்கிற.
பிள்ளைக்கா இந்தா உனக்கு எடுத்து தரேன்.
இது ஏன் மீன்? இதான் ஏன் மீன்? இதை திருப்பு, அப்படி இதோட வாழை எடுத்து.
இங்கே வர இந்தா திம்மு.
அப்பா அப்பா உடைய உடைச்சிட்டேன். பா, பாரு பாரு. எப்பா சதை.
அது சதை இல்லை.
அப்பா.
பூச்சி, இந்த பூச்சி.
ஆ, ஆ. நண்டை கீழே போட்டேனா? அப்பா, இது பூச்சி மாதிரி இருக்கு.
அது வயிற்று பகுதியில் உள்ளது. இதை எடுத்து.
சி. C, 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 சாக்கு. இதுல எங்க சதை இருக்கு? நான் என்ன எதை திம்பேன்?
இப்போ உடச்சுறேன், இரு.
வண்ண மயிலேலும் ஒரு வண்ண மயிலே வா. முள்ளுக்கு திரும்பவும் பயமா இருக்கு. அவ்வளோதான், காலை உடச்சிட்டேன் அப்பா.
இதுக்கு மேலே உடைக்க முடியாது, கீழே விடு.
அம்மா, அம்மா கூப்பிடுவாங்க. அப்பா, சாறு சூப்பரா இருக்கு.
எப்பயுமே இதே மாதிரி தான் சாப்பிடுவீங்களா? ஆ, காட்டுவாசியா நீங்கெல்லாம்?
இந்த சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் செஞ்சு தானே செஞ்சு தர மாட்டீங்களா? அப்புறம் என்ன?
செஞ்சு தர மாட்டேன் கண்டிப்பா. அதுக்காக நண்டெல்லாம் போட்டு இந்த மாதிரிலாம் உங்களுக்கு செஞ்சு தர மாட்டேன். ஆமா, நண்டு கிடைக்காம திரியிறா, நீங்க இப்படி போட்டு திங்கிறதா?
ம், உரைப்பா இருக்கு.
உரைப்பா இருந்தா நல்லா.
நம்ம எல்லாரும் வளர்ச்சி போக்கில் வந்துட்டோம் சுமி. முன்னோர்கள் எப்படி சாப்பிட்டாங்க, அவங்க எவ்வளோ ருசியை அறிஞ்சிருக்காங்க, அந்த பொருளை எவ்வளோ பிரயோஜனமாக சாப்பிட்ருக்காங்க.
எல்லாரும் சுத்தம். தம்பி, அதுக்கு உள்ள முன்னோர்கள் அவிக்காமே சாப்பிட்டுருக்காங்க, சுடாமே தின்னுங்க அது மாதிரியா பத்தியா?
நான் இருக்கேன்.
ஆ.
ஒன்று.
கேமராமேன் தான் அப்படி சாப்பிடுவாரு.
சாப்பிட்டியா?
ம். இப்போ இங்கே பாரு, கால் உடைச்சிட்டேன். ம்.
அதான் சொல்லாம போயிருக்கா.
வேற மாதிரி வேற மாதிரி
சாப்பாடு.
எல்லாத்தையும் அப்பாவே தின்ட்டேன்னா அப்போ அவங்களுக்குலாம்.
யாருக்கு?
சரி தின்னு, மரியாதை கிடக்கான். ஏய், முடிச்சிருவோம். இது லீவு பிள்ளைய ரொம்ப நாளாக மீ அப்பா அப்பா எனக்கு நண்டு சுட்டு தாப்பா சுட்டு தாப்பான்னு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதோட ஆசைகளுக்காண்டி, என் பிள்ளைகளோட ஆசைகளுக்காண்டி இந்த நண்டை சுட்டு ஒரு வேறு ஸ்டைலில் அப்படியே, ஏன்னா ஓலை மட்டை இதெல்லாம் போட்டு சுட்டோம்னா மண்ணாயிரும். இந்த மாதிரி அலுமினிய தட்டை, ஈயத்தட்டை வச்சு நம்ம சுட்டோம்னா எந்த டேமேஜ் ஆகாது. உள்ள உள்ள கறி மட்டும் அருமையாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிள்ளைகள் விருப்பத்துக்காண்டி, பிள்ளைகளுக்காண்டி வாழ்கிறோம். பிள்ளைகள் விருப்பப்படி நம்ம என்ன வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். அதுக்காண்டி நம்ம கஷ்டப்படுறோம். டாடா பாய்.
பாய்.